This video sponsored by School of Business Organisation SBO. திருவண்ணாமலையில் இயங்கிட்டு வருவது 2018லேருந்து ஒரு parttimejob company. இந்த parttimejob கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் போதும், சரிங்களா? ஃபுல் டீட்டெயில் வேணால் இந்த வீடியோவில் ஒரு WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மினிமம் டெய்லி 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், 300 ரூபா சம்பாதிக்கலாம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான பேப்பர் ஹெலிகாப்டர் எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு அழகான ஹெலிகாப்டர் நீங்களே வீட்டில் செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல் வீடியோவையும் பார்த்து கற்றுக்குங்க. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்ப்போம். ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும்.